Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி ஒருத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவோட மிகப்பெரிய லெவலில் வந்து முப்பது ப்ளஸ் இடங்களில் வந்து எம்எல்ஏக்கள் அதிமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த ஓட்டெல்லாம் பிரித்து பார்த்தீங்கன்னா அமமுக டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா தனித்து நின்னால தான் பார்த்தீங்கன்னா அதிமுக நிறைய வாக்கள் பிரித்து நூலிழைவில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ப்ளஸ் எம்எல்ஏக்கள் வந்து ஓட்டை பிரித்து திமுகவுக்கு வெற்றி சாதகமாக முடிஞ்சதாக சொல்கிறாங்க. ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அன்னைக்கு ஓபிஎஸ் இருந்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் வெளியே இருக்காரு. தென் மாவட்டங்கள் மட்டும் ஒரு எண்பது இடங்களில் வந்து ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் ஆதரவு மனையில தான் இருக்காங்க. இப்போ வழக்கு சூரியமூர்த்தி போட்ட வழக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்குது. உட்கட்சி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா விசாரிக்க அவசியம் இல்லை, உட்கட்சியில் எந்த ஒரு சலசலப்பும் இல்லைன்ற மாதிரி சொன்னாலுமே செங்கோட்டை இப்போ அதிருப்தியில் இருக்காரு. வேலுமணியும் அதிருப்தியான முடிஞ்சு உட்கட்சி பிரச்சனை பார்த்தீங்கன்னா விசுரம் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லா வழக்குலையும் டெம்பரரியாக சாதகம் முடிஞ்சாலுமே அந்த சிவில் வழக்கில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குன்றாங்க. ஒருங்கிணைப்பாளர் பதவி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் இருக்கனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே ஏதாவது ஒரு தீர்ப்பு வருதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு அந்த ஒருங்கிணைப்பாளர் முறையில் ஓபிஎஸ் கையெழுத்து போட்டால் தான் எல்லாருமே போட்டியிட முறை ஒரு சூழ்நிலை உருவாகுன்றாங்க. இணை ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து போடணுமா கேட்டால் எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா பண்ணனால எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகப்பெரிய சிக்கலாக உருவத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒருவேளை எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாகுமா கேட்டிங்கன்னா செங்கோட்டையனை வச்சு பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணி பண்ணுறதுக்கான வேலையில் தீவிரமாக பார்த்தீங்கன்னா பாஜக ஈடுபட்டுக்கதான் சொல்கிறாங்க. முதலமைச்சர் வேட்பாளர் செங்கோ செங்கோட்டையன், துணை முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சசிகலா உள்ளே கொண்டு வந்து பழைய அதிமுக ஆனால் எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடப்பாடியும் இணைஞ்சிட்டாலுமே முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி இல்லைன்றதை பாஜக திட்டவட்டமாக சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆதரவு மலை இருக்க ஆர்பி உதயகுமார் என்ன சொல்றாரு, எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்றுக்கிட்டா எந்த கட்சி வேணா அங்கே கூட்டணி வைக்கலான்ற மாதிரி. அதான் எடப்பாடி இறங்கி வந்துட்டார் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு. ஆனால் இப்போ பிஜேபியை பார்த்தீங்கன்னா அந்த மனையில் இல்லை, எடப்பாடியை முன்னிறுத்ததுக்கு வாய்ப்பே இல்லைன்றாங்க. இப்போ போன எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி ஒருத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் இவ்வளோ வாக்குகள் வந்திருக்கு, அதிமுக இவ்வளோ எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக ஓட்டுகளும் சேர்ந்ததா, பாமக ஓட்டுகளும் சேர்ந்தான். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக பாமக ஓட்டுகள் இல்லைன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் இவ்வளோ எம்எல்ஏக்கு அதிமுக சார்பில் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. அதையே பார்த்தீங்கன்னா ஒரு சாட்சி தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எம்பி எலெக்ஷன். எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் அதிமுக முந்திருச்சு. அதிமுகவுக்கு இரண்டாவது இடம் கிடைக்கும்ன்ற எதிர்பார்த்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக அந்த இடத்துல இருக்காங்க. இதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சர்ப்ரைஸ் தான். மதுரையெல்லாம் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பிஜேபி இரண்டாவது இடம் வருதுன்னா அப்போ பிஜேபி நோட்டா கட்சியிலேருந்து ப்ரொமோஷன் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வாக்கு சதவீதமே ஒரு பதினஞ்சு சதவீதம் மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஒரு பதினெட்டு சதவீதம் வந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் மேலும் சிக்கல் தான்ன்றது தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.